கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முடியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போது, அதுக்கப்புறம் நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலை அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சிடும். அப்போ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானா மழை பொழிவு, இன்னும் நிறைய நாள் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கவலையே படாதீங்க, அடுத்த மழை காத்திருக்கு. அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்ம கொடுத்துட்றோம். யார் யாரெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ எல்லாருக்குமே நம்ம வானிலை போய் கொண்டிருக்கிறது. அதனால் புதுசாக வரவங்க நீங்கள் மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் எல்லாருமே நீங்கள் கிளிக் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். கிட்டத்தட்ட கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே பல மாவட்டத்தில் கனமழை வெளுத்து கட்டியுள்ளது. சில இடங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகி இருக்கிறது. கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டும் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சியிலும் பல இடங்களிலும் கனமழை புரட்டி போட்டுள்ளது. இது போன்ற வானிலை பற்றின தகவல் தினந்தோறும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்தலாம். மழை வந்தாலும் தெரியப்படுத்துங்க, மழை வரலனாலும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து உங்களுக்கு முடிந்தவரை நம்ம ரிப்ளை பண்றோம். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பேசலாம் எந்தெந்த மாவட்டத்திற்கு இன்றும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைக்கு வந்து நிறைய இடங்கள், குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் இல்லாம விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர்னு பல பகுதிகள், அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலுமே கூட இந்த மிக தீவிரமான மழையானது பதிவானது நம்ம பார்த்தோம். இன்னும் நமக்கு கனமழையானது மேலும் தீவிரமடையும். அதாவது இன்றைக்கும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை புரட்டி போட்டுள்ளது. குறிப்பாக ஏற்கனவே இப்ப சொன்னது போல தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நீண்ட நேர மழை பொழிவுகள், ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், சில மாவட்டத்துல நான்கு மணி நேரம் வரைக்கும் மழை பொழிவுகள் பதிவானதை பார்த்தோம். ஒரு சில மாவட்டத்துல வந்து அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுலாம் பதிவாகி அடித்த வெயிலுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. ஏன்னா பிப்ரவரியிலையும் நமக்கு வந்து இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் பதிவாச்சு. மார்ச் மாதம் ஆரம்பத்திலேயே நமக்கு வந்து ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் மழை வந்தது, சில மாவட்டங்கள்ல மழை வராம போயிடுச்சு. அப்பவே நிறைய பேர் வருத்தப்பட்டிருந்தீங்க மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு மழை பொழிவு தீவிரமா இருக்கு. இந்த மார்ச் மாதத்திலும் கடுமையான வெயில் வாட்டி வதைச்சதை பார்த்தோம். இயல்பிலிருந்து கூடுதலாக மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாச்சு. பிப்ரவரியிலும் அதே மாதிரிதான் மார்ச் மாதத்திலும் வரும்போதுமே கூட நிறைய மாவட்டத்துல முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்னு வெயில் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்பவே எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மழை எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. சரியாக சொல்லியிருந்தோம், மார்ச் பதினொன்று மற்றும் ப பன்னிரெண்டாம் தேதிகளில் இந்த மழை பொழிவுகள் இருக்குங்கிறத சொல்லியிருந்தோம். நம்ம நல்ல ஒரு மழை பொழிவு நிறைய மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் இந்த தொடர் கனமழையானது நீடிக்க போகிறது. நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் முதல்ல நம்ம பார்க்க போறது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. இதுல கடும் கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் கடும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. தஞ்சாவூர்ல விட்டு விட்டு கடுமையான கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. விவசாயிகள் நிறைய பேர் கடந்த நாட்கள்ல கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதனால நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஆஹ் உங்களுக்கு மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சில வாரங்களாகவே வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக கொளுத்திய நிலையில இந்த மழை பொழிவுகளை குறித்து நம்ம பல நாட்களாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஏதோ தற்செயலாக பெய்ய ம பெய்த மழை கிடையாது, இது தற்செயலாக வந்த மழை கிடையாது. இது எல்லாமே முன் அறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. துல்லியமாக எந்த தேதியில், எந்த நேரத்தில், எந்த நாட்கள்ல மழை வரும் என்று துல்லியமாக அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், அதை தொடர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் நீண்ட நேர மழை பொழிவு, ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாகவே தொடர்ந்து கனமழையானது பதிவாகி இருக்கிறது. சில மாவட்டத்தில் ஏற்கனவே சொன்னது போல ஐந்து மணி நேரம்லாம் நமக்கு மழை பொழிவுலாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ராமேஸ்வரம், மண்டபம், முதுகுளத்தூர், கமுதி போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப கவனமா இருங்க. தொண்டி பகுதிகளிலும் மிகுந்த கவனம் தேவை. நிறைய மழை காத்திருக்கு அந்த பகுதிகளில். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அதிக மழை காத்திருக்கு. நீங்க எதிர்பார்த்ததை விட நிறைய மழை இருக்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். இப்போ சொன்ன அந்த தென் மாவட்டங்களை குறைஞ்சது ஒரு பத்து சென்டிமீட்டர் மினிமம் ரெயின்ஃபால் ஒரு டென் சென்டிமீட்டராவது இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் ஒரு சில இடங்கள்ல பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவாக எதிர்பார்க்கப்படுது. அதனால ஒரு மிக கனமழைக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மிக கனமழைக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே விடிய விடிய மழை பொழிவுல நிறைய மாவட்டத்தில் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் கடும் கனமழை எதிர்பாருங்க. இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து இன்றைக்கும் வந்து பதிவாக போகிறது. அப்புறம் நாளைய தினத்திலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலை மாற ஆரம்பிச்சிடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், கேடிசிசியிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது.
தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கேடிசிசி பகுதிகள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டிலும் ரொம்பவே ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து இருக்கும். அங்க வந்து நமக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இங்கே நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் நமக்கு வந்து பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. பகுதியாக மிதமான மழை இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழக கடலோர மாவட்டத்துல சில இடத்துல கனமழை கிடைக்கும், சில இடத்துல மிதமான மழை கிடைக்கும். உதாரணமாக இப்போ விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டத்தில் பகுதியாக கனமழை எச்சரிக்கை உண்டு. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில நிறைய நேரங்கள் வானம் மேகமூட்டமாகவே தான் இருக்கும். சில நேரத்துல மட்டும் லேசானதுலேருந்து மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள் மாவட்டத்துல ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சியில சில இடத்துல கனமழை காத்திருக்குங்க. அதுல வந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை ரெண்டா நம்ம பிரிச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த பகுதிகள் வந்து ரெண்டா நம்ம பிரிச்சிருக்கிறோம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். இதுல கன்னியாகுமரியில வந்து மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அங்கேயுமே நிறைய ஒரு தீவிரமான மழை காத்திருக்கு கன்னியாகுமரியில. தேனி மற்றும் தென்காசியில கனமழை வரைக்கும் இருக்கும். கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம், தென்காசி உள்ளிட்ட பகுதிகள், தென்காசி, ஆயக்குடி, குற்றாலம் போன்ற இடங்கள், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டோம்னா இந்த கோயம்புத்தூர்ல வந்து வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழையும், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவலாக மிதமான மழை கிடைக்கும். நீலகிரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் நாளை மறுநாள் முதல் கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் கொளுத்த போகுது. மழை வந்தோடனே நிறைய பேர் இது கோடை காலம் அப்படிங்கிறதே மறந்துட்டீங்க. வெயில் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, என்னது வெயிலா அப்படின்ட்டு. ஏன்னா இது நம்ம இருக்கிறது கோடை காலம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா இப்போ அடுத்து வரப்போகிறது மிகவும் தீவிரமான ஒரு வெப்ப அலை தமிழ்நாட்டில் வீச போகிறது. இதுவரைக்கும் கண்டிராத ஒரு மிக கடுமையான வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக வீச போகிறது. முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கடுமையான வெப்பம் பகல்ல வாட்டி வதைக்கும். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மிக கடுமையான வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வீச போகிறது. அதற்கு இந்த இந்த மழை பொழிவை நம்ம வந்து அவ்வப்போது நம்ம இந்த மழை பொழிவை வந்து நம்ம பார்த்து கொள்ளலாம். ஏன்னா எல்லா நாட்களுமே வெயில் இருக்க போறது கிடையாது. வரக்கூடிய இந்த ஓரிரு நாட்கள் நமக்கு மழை பெய்தாலும் இந்த தீவிரமான கனமழையானது உறுதியாக இருக்க தான் போகிறது. அதனால இந்த மழை பொழிவு வந்து அவ்வப்போது இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக கொளுத்துகிறதோ அதே அளவுக்கு நமக்கு வந்து மழை பொழிவு ரெண்டு மடங்கு ரொம்ப தீவிரமான மழை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வெயிலை பார்த்து பயப்படாதீங்க. எந்த அளவுக்கு வெயில் ரொம்ப தீவிரமா இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல நல்-, நல்ல ஒரு மழை பொழிவும் நமக்கு வந்து பதிவாகிறோம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே லைக் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.